Good morning students. இப்போ நம்ம இந்த பத்தாவது பதினோராவது யூனிட் சா சாப்டரில் பாடத்தில் வளர்ச்சி ஹார்மோன் பார்க்குறோம். அடினோ ஹைப்போபைஸ் சுரக்கக்கூடிய ஆறு ஹார்மோனில் முதல் ஹார்மோன் வந்து வளர்ச்சி ஹார்மோன் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்துட்டிங்கன்னா சொமட்டோட்ரோபிக் ஹார்மோன் அல்லது சொமட்டோட்ரோபின் என்றும் அழைக்கப்படக்கூடும். இது பார்த்திங்கன்னா ஒரு பெப்டைடு ஹார்மோன். இந்த வளர்ச்சி ஹார்மோன் பார்த்திங்கன்னா அனைத்து திசுக்களுடைய வளர்ச்சியையும் வளர்சிதை மாற்ற செயல்களையும் மேம்படுத்துறது இதோடைய வேலை. இது பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட், புரதம் மற்றும் கொழுப்பு வளர்சிதை மாற்றத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் செல்களில் பார்த்திங்கன்னா புரத உற்பத்தி வீதத்தை உயர்த்துகின்றது அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா அந்த குருத்தெலும்பு உருவாக்கம் மற்றும் எலும்பு உருவாக்கம் ஆகியவற்றை தூண்டுறது மட்டும் இல்லாமல் நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், சோடியம் போன்ற தாது உப்புக்களை உடலில் நிறுத்தி கொள்ள செய்வதும் இதனுடைய வேலை. அதேபோல் பார்த்திங்கன்னா அடிப்போஸ் திசுக்கள் உள்ள கொழுப்பு அமிலங்களை விடுவித்து செல்களின் ஆற்றல் தேவைக்கான குளுக்கோஸ் பயன்பாட்டு வீதத்தை குறைக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக குளுக்கோஸை நம்பியிருக்கக்கூடிய மூளை போன்ற திசுக்களுக்காக அதை சேமிக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா தைராய்டை தூண்டும் ஹார்மோன் பார்க்குறோம். தைராய்டை தூண்டும் ஹார்மோன் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா தைரோட்ரோபின் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு கிளைக்கோபுரத ஹார்மோன். இது பார்த்திங்கன்னா தைராய்டு சுரப்பை தூண்டி ட்ரை ஐடோ தைரோனின் மற்றும் தைராக்சின் ஆகியவற்றினுடைய சுரத்தலை தூண்டுகின்றது. இந்த தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் சொல்லக்கூடிய டிஎஸ்ஹெச் சுரப்பு வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை பின்னூட்ட முறையில் நெறிப்படுத்தப்படுகின்றதுன்னு சொல்லலாம். ஹைப்போதலாமஸுடைய தைரோட்ரோபின் விடுவிப்பு ஹார்மோன் தைரோட்ரோபின் சுரப்பை தூண்டுகின்றது. இரத்தத்தில் தைராக்சின் அளவு உயரும் பொழுது ஹைப்போதலாமஸ் மற்றும் பிட்யூட்டரி மீது செயல்பட்டு தைரோட்ரோபினை தடை செய்கின்றது. இது பார்த்திங்கன்னா எதிர்மறை விளைவாக செயல்படுகின்றதுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அட்ரினோகார்டிகோட்ரோபிக் ஹார்மோன் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு பெப்டைடு ஹார்மோன். இது பார்த்திங்கன்னா அட்ரினல் சுரப்பினுடைய புறணி பகுதியை தூண்டி குளுக்கோகார்டிகாய்டுகள் மற்றும் தாது கலந்த கார்டிகாய்டு உற்பத்தியை தூண்டுகின்றது. அது மட்டும் இல்லாமல் மெலனோசைட் செல்களில் மெலனின் உற்பத்தி, அடிப்போசிஸ்களிலிருந்து கொழுப்பு அமில உற்பத்தி மற்றும் இன்சுலின் உற்பத்தி ஆகியவற்றை இந்த ஹார்மோன் தூண்டுகின்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த அட்ரினோகார்டிகோட்ரோபிக் ஹார்மோன் உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை பின்னூட்ட முறையில் நெறிப்படுத்தப்படும். அடுத்து பாருங்கள், தெரிந்து கொள்வோம். அந்த பிட்யூட்டரி சுரப்பி வந்து பார்த்திங்கன்னா மண்டையோட்டுடைய ஸ்பீனாய்டு எலும்பினுடைய குழிவு பகுதியில் மூளையினுடைய கீழ் அமைஞ்சிருக்கு. எனவே தான் இது ஹைப்போதலாமஸ் செரிப்ரி என்றும் அழைக்கப்படுகின்றது.
அடுத்து பாருங்கள், குறிப்பு. வாசோபிரசினும் ஆக்சிடோசினும் ஒன்பது அமினோ அமிலங்களால் செய்யப்பட்டது. ஒரே மாதிரியான அமினோ அமிலங்களை கொண்ட இரு இது வந்து இரண்டு அமினோ அமிலங்கள் மட்டுமே இதில் மாற்றம் அடைஞ்சிருக்கும். எனினும் முற்றிலும் மாறுபட்ட உடற்செயல் விளைவுகளை ஏற்படுத்துவதில் இது ரெண்டு ஹார்மோன் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இப்போ வாசோபிரசினுடைய அமினோ அமில வரிசைன்னு எடுத்துட்டோம்னா cysteine, tyrosine, phenyl alanine, glutamine, asparagine, cysteine, proline, asparagine, arginine, glycine. இது வந்து வாசோபிரசினுடைய அமினோ அமில வரிசைன்னு சொல்லலாம். அடுத்து ஆக்சிடோசினுடைய அமினோ அமில வரிசைன்னு எடுத்துட்டோம்னா cysteine, tyrosine, isoleucine, glutamine, asparagine, cysteine, proline, leucine, glycine. ரெண்டே ரெண்டு அமினோ அமிலம் தான் மாறி இருக்கு இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா பாலிக்கல் செல்களை தூண்டும் ஹார்மோன். இது பார்த்தீங்கன்னா அந்த கிளைக்கோபுரத ஹார்மோன் சொல்லக்கூடிய எஃப்எஸ்ஹெச் இன உறுப்புகளான அண்டகம் மற்றும் விந்தகத்தினுடைய பணிகளை நெறிப்படுத்துகின்றது. ஆண்களில் பார்த்திங்கன்னா எஃப்எஸ்ஹெச்ங்கிறது பார்த்திங்கன்னா ஆண்ட்ரோஜன் இணைந்து விந்தணு வாக்கத்தின் போது விந்து நுண்களுடைய வளர்ச்சி எபித்தீலியம் மீது செயல்பட்டு அந்த விந்தணு உற்பத்தி மற்றும் வெளியேற்றத்தை தூண்டுகின்றது. பெண்களில் பார்த்திங்கன்னா எஃப்எஸ்ஹெச் அண்டத்தின் மீது செயல்பட்டு கிராஃபியன் பாலிக்கலை வளர்ப்பதுடன் முதிர்ச்சியும் தூண்டுகின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா லூட்டினைசிங் ஹார்மோன் பார்க்குறோம். லூட்டினைசிங் ஹார்மோன் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு கிளைக்கோபுரத ஹார்மோன் அப்படின்னு சொல்லலாம். எல்ஹெச் இடையீட்டு செல்களை தூண்டும் ஹார்மோன் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஆண்களில் இந்த ஐசிஎஸ்ஹெச்னுடைய ஹார்மோன் வந்து விந்தகத்தினுடைய இடையீட்டு செல்கள் மீது செயல்பட்டு இந்த ஆண்போ ஆண்பால் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரான் உற்பத்தியை தூண்டுறது தான் அதோடைய வேலை. பெண்களில் பார்த்தீங்கன்னா எல்ஹெச் எஃப்எஸ்ஹெச் உடன் இணைந்து பாலிக்கல் செல்களை முதிர்ச்சி அடைய செய்யும். அண்டம் விடுபடுதல், கார்பஸ் லூட்டியத்தை பராமரித்தல் மற்றும் அண்டக ஹார்மோனுடைய உற்பத்தியை மேம்படுத்தி வெளியேற்றுதல், இது எல்லாமே இந்த இந்த பணிகளெல்லாம் எல்ஹெச் வந்து தனியவே மேற்கொள்ளுதுன்னு சொல்லலாம். எஃப்எஸ்ஹெச் மற்றும் எல்ஹெச் ஆகியவற்றை சேர்த்து இனப்பெருக்க ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இரண்டு ஹார்மோன்களும் குழந்தை பருவத்தில் உற்பத்தி செய்யப்படாது. பூப்பெய்தலுக்கு சற்று முந்தைய காலத்தில் இதனுடைய சுரப்பு வந்து தொடங்குகின்றதுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா லூட்டியோட்ரோபிக் ஹார்மோன் அல்லது லூட்டியோட்ரோபின்னு சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா இது ஒரு புரத ஹார்மோன் சொல்லலாம். லூட்டியோட்ரோபின், லாக்டோஜெனிக் ஹார்மோன் மற்றும் புரோலாக்டின், மேமோட்ரோபின் என்று பல்வேறு பெயர்களால் குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஹார்மோன் பெண்களில் குழந்தை பிறப்புக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி தூண்டும். இந்த பாலூட்டும் தாய்மார்களுக்கு இந்த எல்டிஹெச் அதிகரிக்கிறதுனால எல்ஹெச் சுரப்பு மற்றும் அண்டாணு வெளியேற்றம் தடுக்கப்படுகின்றது. பெண்களில் பார்த்திங்கன்னா அண்டகத்தினுடைய கார்பஸ் லூட்டிய வளர்ச்சி தூண்டுறதுனால இது லூட்டியோட்ரோபிக் ஹார்மோன் என்றும் அழைக்கப்படுகின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம அடினோ ஹைப்போபைஸில் உள்ள ஆறு ஹார்மோன் அதனுடைய பணிகளை பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியதுன்னு பார்த்தோம்னா நியூரோ ஹைப்போபைசிஸ் உள்ள ஹார்மோன் என்ன? முக்கியமாக ரெண்டே ரெண்டு ஹார்மோன் தான். முக்கியமாக ஹைப்போதலாமஸின் சுரப்பு செல்களை சுரத்தில் இருக்கிற ரெண்டு ஹார்மோன் நியூரோ ஹைப்போபைசில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வாசோபிரசின் அல்லது ஆன்டிடயூரிட்டிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறோம். அதில் பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு பெப்டைடு ஹார்மோன்னு சொல்லலாம். இது பார்த்துட்டிங்கன்னா ஏடிஹெச்ன்னு சொல்லக்கூடிய ஆன்டிடயூரிட்டிக் ஹார்மோன். இது நெஃப்ரானுடைய சேய்மை சுருள்குழல் மற்றும் அந்த பகுதியில் நீர் மற்றும் மின்பகு பொருள்கள் மீள உறிஞ்சப்படுவதை மேம்படுத்துகின்றது அப்படின்னு சொல்லலாம். இதனால் பார்த்திங்கன்னா சிறுநீர் மூலமான நீரிழப்பு குறையும். எனவே இதுக்கு என்ன சொல்கிறோம்? ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன், அதாவது சிறுநீர் பெருக்கெதிர் ஹார்மோன் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹார்மோனுடைய மிகை உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா இரத்த குழலுடைய சுருங்க இரத்த குழலை சுருங்க செய்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இரத்த அழுத்தத்தை உயர்த்தும். இதனுடைய குறைபாட்டால் ஏற்படுகிற நோயின்னு எடுத்தோம்னா டயபெட்டிஸ் இன்சிபிட்டஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகை சிறுநீர் உற்பத்தி நிலையானது ஏற்படும். ரெண்டாவது ஹார்மோன் எடுத்துட்டோம்னா ஆக்சிடோசின். ஆக்சிடோசின் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இது ஒரு பெப்டைடு ஹார்மோன் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பிறத்தலின் போது கருப்பையை தீவிரமாக சுருங்க செய்து பால் சுரப்பிகளில் பால் உற்பத்தி மற்றும் வெளியேற்றத்தை தூண்டுதுன்னு சொல்லலாம். ஆக்சிடோசின் அப்படிங்கிறது என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரித பிறப்பு அப்படின்னு பேர். அடுத்து பார்த்திங்கன்னா மெலட்டோனின் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இரவில் சுரக்கக்கூடிய ஹார்மோன். இது கண்ணினுடைய விழித்திரையில் ஒளிப்படும் பொழுது இந்த மெலட்டோனுடைய உற்பத்தி குறையும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கடிய சுழற்சி ஒரு நாள் சார் ஒழுங்கமைவு ஒழுங்கமைவு இயக்கம் அப்படின்னும் இயற்கையினுடைய ஒளி மற்றும் இருள் சார்ந்த இருபத்தி நாலு மணி நேர உயிரியல் செயல்கள் தொடர்பான இந்த சுழற்சியை சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு தூக்கம் விழிப்பு சுழற்சி சொல்லலாம், உடல் நிலை, வெப்பநிலை, பசி, இது எல்லாமே அதை சர்க்காடிய ரிதம்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பீனியல் கிளாண்ட் பார்க்குறோம். பீனியல் சுரப்பி. பீனியல் சுரப்பின்னு எடுத்துட்டோம்னா மனிதனில் எபிபைசிஸ் செரிப்ரை என்று அல்லது கொனேரியம் என்று அழைக்கப்படக்கூடியதை நம்ம பீனியல் சுரப்பின்னு சொல்லலாம். அந்த பீனியல் சுரப்பி பார்த்திங்கன்னா மூளையினுடைய மூன்றாவது வென்ட்ரிக்கிளுக்கு கீழ்ப்பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இது வந்து பாரன்கைமா மற்றும் இடையீட்டு செல்களால் செய்யப்பட்டிருக்கும். இது பார்த்திங்கன்னா மெலட்டோனின் மற்றும் செரட்டோனின் என்னும் ஹார்மோனை சுரக்க செய்யும். இந்த மெலட்டோனின் பார்த்திங்கன்னா உறக்கத்தையும் செரட்டோனின் வந்து விழிப்பையும் ஏற்படுத்துவதன் மூலமாகத்தான் நாள்சார் ஒழுங்கமைவுன்னு சொல்லக்கூடிய சர்க்கட் ரிதமானது அதை கட்டுப்படுத்துவதில், அந்த இயக்கத்தை கட்டுப்படுத்துவதில் இது முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். இதனால் நம்ம உடலில் பார்த்திங்கன்னா தூக்கம் விழிப்பு சுழற்சி முறையாக நடைபெறுகின்றது. மேலும் இன உறுப்புகளினுடைய பால் முதிர்ச்சி, இந்த கால அளவை நெறிப்படுத்துதல், உடலுடைய வளர்சிதை மாற்றம், நிறமியாக்கம் மற்றும் மாதவிடாய் சுழற்சி மற்றும் தடைகாப்பு செயல்கள் அனை அனைத்திலுமே இந்த மெலட்டோனின் வந்து என்ன செய்யும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அடுத்து பார்க்க வேண்டியது என்ன, தைராய்டு சுரப்பி பார்க்குறோம். தைராய்டு சுரப்பின்னு எடுத்துட்டோம்னா ஓரிணை கதுப்புகள் கொண்ட வண்ணத்து பூச்சி வடிவம் கொண்ட ஒரு தைராய்டு சுரப்பி மூச்சுக்குழலை சுற்றி குரல்வளைக்கு கீழே அமைஞ்சிருக்கும். தைராய்டு சுரப்பிங்கிறது நம்ம உடலில் உள்ள மிகப்பெரிய ஒரு நாளமில்லா சுரப்பின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா இதனுடைய பக்க கதுப்பில் இரண்டும் இஸ்மஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மைய திசு தொகுப்பால் இணைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கதுப்பும் பார்த்திங்கன்னா பல நுண் கதுப்பால் செய்யப்பட்டிருக்கும். இந்த நுண் கதுப்புல என்ன சொல்கிறோம், அசினி என்று சொல்லக்கூடிய பாலிகளால் செய்யப்பட்டதாக இருக்கும். ஒருமையில் வந்து சொன்னோம்னா அசினஸ் அப்படின்னு சொல்லலாம். அது இந்த அசினஸ் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அந்த சுரப்பு தன்மையுடைய கன சதுர அல்லது தட்டையான எபித்தீலிய செல்களுடைய சுவரை பெற்றிருக்கும். அசினஸினுடைய உற்பத்தி எடுத்துனா தைரோகுளோபின் மூலக்கூறுகள் வந்து அதை கொண்ட வந்து அடர்த்தி மிக்க கூழ்ம கிளைக்கோபுரத கலவையால் நிரம்பியிருக்கும். இப்போ தைராக்சின் உற்பத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அயோடின் அப்படிங்கிற ஒரு பொருள் அவசியம்தான். இயல்பான அளவு தைராக்சின் உற்பத்திக்கு வாரத்துக்கு ஒரு மில்லிகிராம் அயோடின் தேவை. அப்போ அயோடின் பற்றாக்குறையை தடுக்க நம்ம பயன்படுத்தக்கூடிய சாதாரண உப்பான சோடியம் குளோரைடில் ஒரு லட்சம் பகுதிக்கு ஒரு பகுதியானது சோடியம் அயோடைட்டை சேர்த்தோம்னா தான் அதில் தடுக்க முடியும். தைராய்டு சுரப்புடைய ஹார்மோன்களில் முதன்மையாக பார்த்திங்கன்னா முதன்மை வளர்ச்சி ஹார்மோன், வளர்ச்சி மாற்ற ஹார்மோன், மேஜர் மெட்டபாலிக் ஹார்மோன் என்றும் அழைக்கலாம். தைராய்டு சுரப்பியை பாருங்கள். தைராய்டு சுரப்பி அமைப்பை பார்க்குறோம். அது தைராய்டு குருத்தெலும்பு மற்றும் தைராய்டு சுரப்பி மூச்சுக்குழல், அதுமாதிரி கா அது கூழ்மம் நிரம்பிய பாலிக்கல்கள், தைராய்டு அந்த ஹார்மோனை சுரக்கக்கூடிய செல்கள் பார்க்குறோம். இப்போ தைராய்டு சுரப்பின்னு எடுத்துட்டோம்னா அதனுடைய பாலிக்கல் செல்கள் ட்ரை அயோடோ தைரோ தைரோன்னு சொல்லக்கூடிய டி த்ரீ மற்றும் தைராக்சின் டெட்ரா அயோடோ தைரோன்னு சொல்லக்கூடிய இரண்டு ஹார்மோனும் சுரக்குது. இதை பார்த்திங்கன்னா இணை பாலிகுலார் செல்கள், பாரா பாலிகுலார்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த செல்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சி செல்கள், அதாவது தைரோ கால்சிட்டோனின் என்ற ஒரு ஹார்மோனை சுரக்கின்றது. இப்போ தைராய்டு ஹார்மோனுடைய இயல்பான உற்பத்தி பார்த்திங்கன்னா அயோடின் அவசியம்தான். அப்போ இந்த ஹைப்போதலாமஸ் வந்து உருவாகக்கூடிய தைரோட்ரோபின் விடுவிப்பு காரணி பிட்யூட்டரியோட முன் கதுப்பான அடினோ ஹைப்போபிசனை தூண்டி தைரோட்ரோபினை சுரக்கின்றதுன்னு சொல்லலாம். இது தைராய்டு சுரப்பை தூண்டி அந்த டி த்ரீ டி ஃபோர் ஹார்மோனை சுரக்க செய்யும்.
ஹைப்போதலாமஸ் மற்றும் பிட்யூட்டரி மீது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோனுடைய நிகழ்வை எதிர்மறை பின்னூட்ட நிகழ்வு அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். இப்போ கீழே விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ஹைப்போதலாமஸ் வந்து விடுவிப்பு காரணியை வந்து தூண்டுது, அது பிட்யூட்ரி பிட்யூட்ரியை தூண்டுது. பிட்யூட்ரி என்ன செய்யுது? தைராய்டை தூண்டும், தைராய்டு சுரக்கக்கூடிய ஹார்மோனை தூண்டி தைராய்டு சுரப்பி தைராய்டை தூண்டு ஹார்மோன் மூலமாக சுரந்தனால தைராய்டை தூண்டும் ஹார்மோன் வந்து என்ன செய்யுது? தைராய்டு சுரப்பை போய் தூண்டுது. இப்போ தைராய்டு சுரப்பி தைராக்சினை சுரக்குது. அதுமாதிரி ரத்தத்தில் போதுமான அளவு தைராக்சின் இருக்கும்போது தடை செய்யும் காரணி இலக்கு உறுப்புகள் மூலமாக தடை செய்யும் காரணி எதிர்மறை பின்னூட்டம். சரியா? தடை செய்யும் காரணி வந்து ஹைப்போதலாமஸுக்கு போய் அது ஒரு தடை செய்யும் காரணியை தூண்டுது. உடனே தடை செய்யும் காரணியை பெற்று விட்டு தூண்டி ஹைப்போ அந்த தைராக்சினுடைய சுரப்பை என்ன செய்யும்? தடை செய்து விடும். இப்போ தைராக்சின் அல்லது டெட்ரா அயோடோ தைரோனின் டி ஃபோரோட பணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடிப்படை வளர்சிதை மாற்ற வீதம் மற்றும் உடல் வெப்பநிலை, வெப்ப உற்பத்தி தைராக்சின் நெறிப்படுத்தும். இது வந்து பார்த்திங்கன்னா புரத உற்பத்தியை தூண்டி உடல் வளர்ச்சியை மேம்படுத்தும்னு சொல்லலாம். மேலும் எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், வளர்ச்சி, இரத்த அழுத்த பராமரிப்பு, இரத்தத்தினுடைய கொலஸ்ட்ரால் அளவை குறைத்தல் ஆகியவற்றுக்கு தைராக்சின் முக்கியம்னு சொல்லலாம். இரத்தத்தில் இதனுடைய இயல்பான அளவு இருந்ததுன்னா இன உறுப்போட செயல்பாடுகளுக்கு மிக அவசியம். ரைட்டா? பார்த்தீங்கன்னா ஸ்போரோட்டிக் காய்டுன்னு சொல்லக்கூடிய முன்கழுத்து கழலைங்கிறது ஒரு மரபியல் நோய். இது தைராக்சின் அல்லது அயோடின் பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் அல்ல. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா தைரோகால்சின் பணின்னு எடுத்துட்டோம்னா இது ஒரு பாலிபெப்டைடு ஹார்மோன் சொன்னோம். இது ரத்தத்தில் உள்ள கால்சியம் மற்றும் பாஸ்பேட் அளவை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு வேலை. ரத்தத்தில் கால்சியத்தினுடைய அளவை குறைத்து பாராதார்மோனுக்கு எதிராகத்தான் இந்த தைரோகால்சிட்டோனின் செயல்படும். அடுத்து பாராதைராய்டு பார்க்குறோம். பேராதைராய்டு சுரப்பி பார்த்தீங்கன்னா மனிதனில் தைராய்டு சுரப்பி பின்பக்க சுவரில் நான்கு சிறிய பாராதைராய்டு சுரப்பிகள் வந்து காணப்படும். இதில் முதன்மை செல்கள் மற்றும் ஆக்சிபிள் செல்கள் என்ற இரண்டு வகை செல்களால் செய்யப்பட்டிருக்கும். முதன்மை செல்கள் பார்த்திங்கன்னா பாராதைராய்டு ஹார்மோன் அதை சுரக்கும். ஆக்சிபிள் செல்கள் வந்து பணி இன்னும் கண்டறியப்படலை. இப்போ பாராதைராய்டு ஹார்மோன் அல்லது பாராதார்மோன் அப்படின்னு சொல்லலாம். இது ரத்தத்தில் உள்ள கால்சியத்தின் அளவை உயர்த்தக்கூடிய ஹார்மோன். இந்த பெப்டைடு ஹார்மோன் ரத்தத்தில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவற்றுடைய சமநிலையை கொடுக்கறது அதோட வேலை. ரத்தத்தில் உள்ள கால்சியத்தினுடைய அளவு இந்த பாராதார்மோனுடைய சுரப்பை வந்து கட்டுப்படுத்தும். இந்த ஹார்மோன் எலும்பில் வந்து கால்சியம் சிதைவை தூண்டி ரத்தத்தில் கால்சியம் மற்றும் பாஸ்பேட்டோட அளவை உயர்த்தும். சிறுநீரக நுண்குழிலிருந்து கால்சியம் வந்து மீள உறிஞ்சுதலையும் பாஸ்பேட் வெளியேறுதலையும் இந்த பாராதார்மோன் மேம்படுத்தும். மேலும் வைட்டமின் டியோட செயல்பாட்டை தூண்டி சிறுகுடல் கோழைப்படலம் வழியாக கால்சியம் உட்கிரகித்தலையும் இது உயர்த்துது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தைம சுரப்பி இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you students.